Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண தான் வந்து விளாக் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு சிஸ்டர் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நான் வந்து குளிக்கிறப்போ என்னோடய மாங்கல்யம் வந்து அப்படியே துண்டோட வந்து வந்துருச்சு, அதாவது தலையை தோட்டிகிட்டு இருந்தேன், அதில் வந்து வந்து கீழே விழுந்துருச்சு. எனக்கு அதிலேருந்து நானும் கோயிலுக்கு போகாத கோயில் இல்லை, டெய்லி வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றேன், ஆனால் வந்து இருந்தாலும் என் மனசு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது, ஜாதகத்துக்கார்ட்டையும் போயிட்டு வந்துட்டோம், ஆனால் வந்து எனக்கு இன்னுமே என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் பண்ணல, மெயிலில் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தாலி வந்து கழண்டு கீழே விழுந்துச்சு அப்படின்னா கணவரோட ஆயுள் நீடிக்கும்னு அர்த்தம். அதனால் வந்து யாருமே கவலைப்பட வேண்டாம், எடுத்துக்கிற வகையில் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு மாதிரி நம்ம நெகட்டிவாகவே ந ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் நடக்கும். நம்ம அது வந்து எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னாலே அது வந்து நல்லதாகவே நடக்கும். எது நடந்தாலும் நல்லதுக்கே, நன்மைக்கே நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டே இருப்போமே. அது இல்லாமல் தாலி கழண்டு கீழே விழுந்தா என்ன ஒரு பலன் அப்படின்னா கணவரோட ஆயுள் அதிகரிக்கும்னு அர்த்தம். தாலி கழண்டு கீழே விழுகிறது, மெட்டி கழண்டு காணாமல் போகிறது, அதுக்கப்புறம் கல்யாணத்தப்போ என்கேஜ்மெண்ட் அப்போ போட்ட மோதிரம் காணாமல் போகிறது, இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா உடனே பதட்டப்படுறது. அப்படிலாம் பதட்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி நல்ல பொருட்கள்லாம் வந்து காணாமல் போகுது, இந்த மாதிரி கழண்டு விழுகுது அப்படின்னா கணவரோட ஆயுள் பலம், உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டில் குங்குமம் கொட்டுச்சு, வெள்ளிக்கிழமை வந்து குங்குமம் கொட்டுது, இதுக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை ஐயோ வெள்ளிக்கிழமை குங்குமம் கொட்டிடுச்சா அப்படிலாம் நம்ம கவலையே பட தேவையில்லை. வெள்ளிக்கிழமை குங்குமம் கொட்டுது அப்படின்னா வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் எதையும் நினச்சி ஃபஸ்ட்டு பயப்பட வேண்டாம். இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நான் எல்லா நாளும் பால் பொங்குறப்போ கவனமாக தான் இருக்கேன், ஆனால் என் வீட்டில் வெள்ளிக்கிழமை மட்டும் பால் பொங்கிடுது, அது என்னன்னே தெரில சிஸ்டர், எனக்கு அது ஒரு மாதிரி மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பால் பொங்குது அப்படின்னாலே உங்கள் வீட்டில் சந்தோஷம் பொங்குதுன்னு அர்த்தம். பால் வந்து ஒரு மங்களகரமான பொருள். பால் இப்போ நம்ம வந்து வீட்டில் அடிக்கடி ஆனால் பாலை பொங்கி கருக விடக்கூடாது, அந்த கருகுன வாடை தான் வீட்டில் வரக்கூடாதே தவிர பாலெல்லாம் வந்து பொங்கலாம். அதனால் வந்து நீங்கள் அதை நினச்செல்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து நம்ம கவனக்குறைவில் தான் நடக்குது, அதனால் வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். வீட்டில் பால் கருக மட்டும்தான் கூடாது, வீட்டில் வந்து பால் பொங்கலாம். சிஸ்டர் நீங்கள் இதை நினச்சி கஷ்டப்பட்டுக்காதீங்க.
இன்னுமே எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். ரெண்டு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஸோ அவங்களுக்காக வந்து அதை சொல்லிட்டேன். கோயிலுக்கு போவோம். கோயிலில் தேங்காய் உடைக்கிறப்போ ஒரு சிலருக்கு தேங்காய் அழுகியிருக்கும், ஒரு சிலருக்கு பூ வந்திருக்கும், ஒரு சிலருக்கு அந்த தண்ணியே இல்லாமல் வெறும் கொப்பரை மட்டும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்பெல்லாம் பூ வந்தால் நல்லது, தேங்காய் அழுகியிருந்தால் கெட்டது அப்படிலாம் சொல்லுவாங்க, நினப்பாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாது. ஒரு கோவிலில் வந்து நம்ம தேங்காய் உடைக்கிறப்ப தேங்காய் அழுகி இருக்குது அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் நம்ம விலகி நம்மளை விட்டு விலகி போக போகுதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்து அதனால் எந்த வித கவலையும் பட தேவையில்லை. அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து கொப்பரையாக இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விசேஷம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தேங்காயில் பூ உளுந்துருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பணம் வந்து அதிகமாக வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து ஒரு பணம் வந்து சேரும். நம்ம பார்க்குறதுல தாங்க இருக்குது. அபசகுணம் அபசகுணம்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அபசகுணமாக தான் போகும். அபசகுணத்துக்குள்ளே தான் சுபகுணம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பக்கம் கிளம்புறோம் அப்படின்னா வெளியில் வர்றப்போ அப்படியே சும்மா பார்ப்போம். போ பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா பசுமாடு வர்றது, அந்த கருடன்லாம் வந்து மேலே கருடன் வந்து மேலே பறக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து சுபகுணம்னு சொல்லுவாங்க. அதாவது திடீர்னு இப்போ வந்து நம்ம ஒரு காரியத்துக்கு போகிறோம், ஒன்று நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா ஒரு அறிகுறியாக தான் காமிக்கும். ஒரு அதாவது மங்களங்கள் நிறைஞ்சதாக இருக்கும் ஒரு சில விஷயங்கள். ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயாவது போவோம், போகிறப்போ நம்மளோட நிலவாசப்படி தட்டுச்சு அப்படின்னா மேலே தட்டினாலும் சரி கீழே தட்டினாலும் சரி கொஞ்ச நேரம் நம்ம வந்து கீ வீட்டில் உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு தான் போகணும். அது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறத நம்ம வீட்டு குலதெய்வம் நிலவாசலில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்தை நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் மெதுவாக போனால் அந்த ஆபத்து வராது அப்படிங்கிறதுக்காக அந்த கால் தட்டுறது. அதனால் அதெல்லாம் நினச்சி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா, அதுவும் இல்லாமல் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும். எதுவுமே வந்து நேர்மறையாக திங்க் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். எதிர்மறையாக நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறையாக தான் நடக்கும். அதாவது இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், என்னால் முடியும் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தோரு தடவை சொல்லுங்கள். முடியாத காரியத்தை கூட நம்மளால் செஞ்சு காமிக்க முடியும். என்னால் முடியாது, என்னாலெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது, என்னால எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது இப்படி சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம எதுவுமே தெரியாமல் தான் உட்காந்துருக்கணும். அதே மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம நம்மளோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லதை நினச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு கெடுதல் நினச்சோம் அப்படின்னா அப்போதைக்கு வேணால் நல்லா இருக்கலாம், ஆனால் வந்து அதுக்கான பலனை கண்டிப்பாக அனுபவிச்சே தான் தீரணும். அதனால் வந்து நம்ம எப்போவுமே நல்லதாகவே நினைப்போம், நல்லதாகவே நடக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து குங்குமம் தவறுது அப்படின்னா நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்யுங்க. குங்குமம் தவறுச்சு அப்படின்னா வீட்டில் நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்கிறப்போ நம்மளுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில பெண்களுக்கு அந்த பால் பொங்குறது, அதே மாதிரி வளையல்லாம் வந்து கண்ணாடி வளையல்லாம் வெள்ளிக்கிழமை ஆனால் தான் உடையும். அந்த மாதிரிலாம் வளையல் உடஞ்சிச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்கள் மேலே இருக்க திருஷ்டியெல்லாம் போயிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. கண்ணாடி வளையல் உடஞ்சிருச்சா போச்சு, அது வெள்ளிக்கிழமை உடஞ்சிருக்கு. குங்குமம் கொட்டிருச்சா அது வெள்ளிக்கிழமை கொட்டியிருக்கு. இப்படிலாம் ஃபஸ்ட்டு தயவுசெய்து வீட்டில் யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் அந்த பக்கத்துலேயே நிற்காதீங்க. அவங்க பக்கத்தில் நின்னா தானே அது வந்து பிரச்சனையாக இருக்கும். அந்த இடத்துலையே நிற்காதீங்க. ஏன்னா நம்ம அவங்கக்கிட்ட என்ன சொன்னாலும் அதை வந்து அவங்களுக்கு புரிய போகிறது கிடையாது. அதனால நம்ம அந்த இடத்துல நிற்காம எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு நம்ம நகர்ந்துடணும். நமக்கு தெரியும் அது வந்து நல்ல விஷயம். வளையல் உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம மேலே இருக்க திருஷ்டி போயிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி குங்குமம் கொட்டிருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். பால் பொங்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து பணம் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வந்து சாமி கும்பிட்றப்ப பால் பொங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் நம்ம கும்பிட்ற தெய்வமும் குலதெய்வமும் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் இனிமேல் இதெல்லாம் நினச்சி தயவுசெய்து கவலைப்படாதீங்க. இதெல்லாம் நினச்சி நானும் கவலைப்பட்டிருக்கேன். குங்குமம் கொட்டுச்சுன்னா அச்சச்சோ குங்குமம் கொட்டிருச்சா, அச்சச்சோ தாலி கழண்டு விழுந்துருச்சே. ஏன்னா எனக்கும் தாலியெல்லாம் கழண்டு விழுந்திருக்கு, கீழே தாலி கழண்டு கீழே விழுந்திருக்கு. ஒரு ஜோசியர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் திருப்பதியில் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு வேறு தாலி வாங்கி மூணு வருஷத்துக்கு க தாலி கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி மூணு வருஷமாக தாலி போடாமல் வெறும் காசு குண்டு மட்டும்தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா தாலி வாங்கி போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில நேரம் யார் என்ன சொல்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு இதிலே இருக்காமல் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். அது இந்த மாதிரி விஷயங்களை நம்பலாம். அதுக்கு ஃபுல்லாக எல்லாமே மூட நம்பிக்கையில் இருந்துடக்கூடாது. ஒரு ரெண்டு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பதில் சொன்னேன். இருந்தாலும் வந்து இதை வீடியோவாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூடலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு நாளைக்கு அப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறத நாற்பத்தெட்டு நாள் விளக்கு ஏற்றலான்ட்டு ஆரம்பித்தது. இருபத்தி ஏழு நாள் தான் வந்து விளக்கு ஏற்ற முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில காரணங்கள்னால ஊருக்கு போகிறது அந்த மாதிரிலாம் வந்து தடைப்பட்டுருச்சு. சரி இருபத்தி ஏழு நாள் கூட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு நாளில் முடிச்சிட்டேன். இருந்தாலும் அந்த ஒரு எந்த ஒரு காரியமும் இருபத்தி ஒரு நாள் செஞ்சுட்டோம் அப்படின்னா அது நம்மளை விடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இன்றைக்கி காலையில் ஒரு நாலரை மணியெல்லாம் எந்திரிச்சாச்சு. சரி இன்றைக்கி எந்திரிச்ச அன்றைக்கி நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி திருப்தியான முறையில் இன்றைக்கி வந்து வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியாச்சு.
ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.